பதினாறுங்கிற நம்பரை ஸ்கிப் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி ப்ரோ ப்ளஸ்ஸுக்கு பதிலாக இப்போ ப்ரோ மேக்ஸ். அந்த டைமென்ஷன்ஸ் கூட பார்த்தீங்கன்னா ஒரு பாப்புலரான ஃப்ளாக்ஷிப் ஃபோனுக்கு ரொம்ப சிமிலராக இருக்குது. எந்த லெவல் சிமிலர்னா கேஸ் கூட சில கேஸ்லாம் மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் சர்ஃபேஸ் லெவலில் நம்மளுக்கு பார்த்தோன்னே தெரிகிற விஷயங்கள். இதெல்லாம் தாண்டி Xiaomiயோட seventeen Pro Maxல என்ன ஆஃபர் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். என் பேர் ஆஷ், நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது C four E Tech Tamil. வீடியோக்கு போவோம். ஸோ இதுதான் seventeen Pro Max வர பாக்ஸ். உள்ள ஃபோன் கொடுத்துருக்காங்க, ஒரு சிம் டூல், நூறு வாட் சார்ஜர், அப்புறம் ஒரு U S B type A type C cable orange ஆக்சன்ஸோட. So இங்கேருந்து ஆரம்பிப்போமே, பேட்டரி சார்ஜிங். ஏன்னா Xiaomiயோட seventeen Pro Maxனு வரையில் பேட்டரி சார்ஜிங் ரொம்பவே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆஸ்பெக்ட். இப்போ வெயிட் வந்து iPhone seventeen Pro Maxோட கம்மியாக இருந்தாலும் ஐம்பது சதவீதம் ஹையர் கெப்பாசிட்டி பேட்டரி கொடுத்துருக்காங்க, ஏழாயிரத்து ஐநூறு மில்லி ஆம்பேர். இன்னும் நான் ரொம்ப டீட்டெயில்டாக டெஸ்ட் பண்ணல, பட் பேட்டரி லைஃப் இதில் ரொம்பவே நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறேன். சிலிக்கன் கார்பன் டெக் வேறு லெவலில் இருக்குது. இப்போ அவங்க கொடுத்துருக்க அந்த நூறு வாட் சார்ஜரை யூஸ் பண்ணி இந்த மான்ஸ்டர் ஏழாயிரத்தி ஐநூறு மில்லி ஆம்பேர் பேட்டரியை ரொம்ப குவிக்காக சார்ஜ் பண்ண முடியும். ஜீரோ டு ஹண்ட்ரட் வெறும் முப்பத்தஞ்சு நிமிஷத்தில். அது மட்டும் இல்லை, ஹண்ட்ரட் வாட் பிபிஎஸ் சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ இந்த நம்பர்ஸை நீங்கள் பல தேர்ட் பார்ட்டி சார்ஜஸ் யூஸ் பண்ணி கூட அச்சீவ் பண்ணலாம். அது போக இருபத்தி ரெண்டரை வாட் ரிவர்ஸ் வயர் சார்ஜிங் கொடுத்துருக்காங்க. ஏழாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் இருக்கையில் தேவைன்னா இதை ஒரு பவர் பேங்காக கூட யூஸ் பண்ணிக்கலாம். சரி, இதெல்லாம் ஓகே, வேற என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒயர்லெஸ் சார்ஜிங்கும் நூறு வாட்ஸில் சப்போர்ட் இருக்குது. ஸோ ஜீரோ டு ஹண்ட்ரட் ஒயர்லெஸாக சார்ஜ் பண்ணாலும் நாற்பது நிமிஷத்தில் சார்ஜ் பண்ண முடியும். ஸோ பேட்ரி சார்ஜிங் Xiaomi இங்கே நல்லாவே பண்ணியிருக்காங்க. இங்கே ரொம்ப இம்ப்ரெசிவாக எனக்கு பட்ட விஷயம் என்னென்னா, ஃபோன் இன்னமும் ஓரளவுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது கையில் யூஸ் பண்ணுறதுக்கு. இந்த சைஸ் ஃபோன்ஸ் உங்களால் யூஸ் பண்ண முடியும்னா இதில் வெயிட்டு, திக்னஸ் எதுவும் ரொம்ப ஓவராலாக மாறல. இன்ஃபேக்ட் ஆப்பிளோட iPhone seventeen Pro Maxோட வெயிட் மட்டும் கம்மி கிடையாது, ஹைட்டு, வித்து, திக்னஸ் எல்லாமே கம்மியாக தான் இருக்குது. இங்கே ஸ்க்ரீன் சைஸ் அதே சிக்ஸ் பாயிண்ட் நைன் இன்ச்சஸ் தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் பின்னாடி ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்க்ரீனும் கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த கேமரா ஏரியா இருக்குல்ல, இதில் கிட்டத்தட்ட மூணு இன்ச் ஸ்க்ரீன் இருக்குது. இதுக்கு நம்ம இப்போ திருப்பி வருவோம். Xiaomi இங்கே பில்டுன்னு வரையில் எந்த மேஜர் காம்ப்ரமைசஸும் பண்ணல. இன்னமும் உங்களுக்கு ஐபி சிக்ஸ் எயிட் ரேட்டிங் இருக்குது, என்எஃப்சி சப்போர்ட், ஐஆர் பிளாஸ்டர் கொடுத்துருக்காங்க, நல்ல தரமான ஸ்டெரியோ ஸ்பீக்கர்ஸ். இங்கே ஃப்ரண்ட்டில் இருக்கிற அந்த பிரைமரி டிஸ்பிளே பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குது. AMOLED panel, twelve hundred P resolution, நூற்றி இருபது ஹெர்ட்ஸ் எல்டிபிஓ, ஒன் ஹெர்ட்ஸ்க்கு ட்ராப் ஆகும், மூவாயிரத்தி ஐநூறு நிட்ஸ் வரைக்கும் ஹெச்டிஆருக்கு பிரைட்னஸ் இருக்குது. தேவைன்னா ஒன் நெட் வரைக்கும் கூட ட்ராப் ஆகிக்கலாம் ஆல்வேஸ் ஆனுக்கு. ப்ரொடெக்ஷனுக்கு டிராகன் கிறிஸ்டல் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு இங்கே ரொம்ப இம்ப்ரெசிவாக பட்ட விஷயம் என்னன்னா, பின்னாடி இருக்கிற அந்த ரியர் பேனல் இருக்குல்ல, அதுவும் இதே குவாலிட்டியில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அஃப்கோர்ஸ் சைஸ் கம்மி, two point eight three inches, so resolution வேறு. பட் இதுவும் one twenty hertz L T P O panel. So இதாலையும் one ஹெர்ட்ஸுக்கு drop ஆக முடியும்.
ஹெச்டிஆர்னு வரையில் இந்த பேனலாலையும் மூவாயிரத்தி ஐநூறு நிட்ஸ் வரைக்கும் அவுட்புட் பண்ண முடியும். திருப்பியும் ஆல்வேஸ் ஆன் ஃபங்க்ஷனாலிட்டிக்கு ஒரு நிட் வரைக்கும் ட்ராப் ஆக முடியும். இந்த பேனலுக்கும் ப்ரொடெக்ஷனுக்கு டிராகன் கிறிஸ்டல் கிளாஸ் யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ ரெண்டு ஸ்க்ரீனுக்குமே out of the box screen protector pre அப்ளைடாக இருக்குது. ஸோ நல்லா பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போ கைஸ், கடைசி ஒரு சில வருஷமாக Xiaomi mix flip phones launch பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் உள்ள அந்த செகண்ட் ஸ்க்ரீனில் அவங்க கற்றுக்கிட்ட பல விஷயங்களை அந்த எக்ஸ்பீரியன்ஸை இங்கே யூஸ் பண்ணியிருக்க மாதிரி எனக்கு தெரிஞ்சுது. ஏன்னா இப்போ இந்த ரெண்டாவது டிஸ்பிளே எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய விதத்தில் பர்சனலைஸ் பண்ண முடியும். டிஃப்ரெண்ட் கிளாக் ஃபேஸஸ் இருக்குது சூஸ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு வேணுங்கிற டெக்ஸ்ட் செட் பண்ணிக்கலாம். அந்த இன்ட்ராக்டிவ் பெட்ஸ் மிக்ஸ் ஃபிளிப்பில் பார்த்தோம்ல, அதையும் இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஐ மீன் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாம் சொல்ல மாட்டேன், பட் ஒரு நல்ல நாவல்ட்டி ஃபீச்சர். அஃப்கோர்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு வரையில் ஏதாவது ஏஐ ஃபங்க்ஷனாலிட்டி இருக்கணும். ஸோ ஏஐ யூஸ் பண்ணி வீடியோ கிளிப்ஸ் ஜென்ரேட் பண்ணலாம் இந்த ஸ்க்ரீனில் யூஸ் பண்ணுறதுக்கு. நல்லா இருந்துச்சு. இப்போ ஆக்சுவல் யூஸ் யூட்டிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன், கால் அதெல்லாம் இதில் பார்க்கலாம். ஒரு நல்ல டைமர் அனிமேஷன் இருக்குது. வாட்டர் லெவல்ஸ் அப்படியே ட்ராப் ஆகிற மாதிரி கவுண்ட் டவுன் ஆகையில் எனக்கு அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக பட்டுச்சு. மியூசிக் கண்ட்ரோல் பண்ணலாம் இங்கேருந்து. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேருந்து எதை வேணாலும் செலக்ட் பண்ணி இந்த ஸ்க்ரீனில் பின் பண்ணலாம் ஒரு டு டூ ரிமைண்டராக. கொஞ்சம் வித்தியாசமாக Xiaomi பண்ணியிருக்கிறது என்னென்னா, இந்த ஃபோனுக்கு ஒரு கண்ட்ரோலர் கேஸ் தனியாக விற்கிறாங்க. ஸோ இந்த ஸ்க்ரீனில் சில கேம்ஸும் விளையாடலாம் அதை யூஸ் பண்ணி. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ரெட்ரோ ஆப்ஷன் ஸ்க்ரீனில் ரன் பண்ண முடியும். ஸோ டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு தேதிக்கு இருக்கிறதுலே ரொம்ப பவர்ஃபுல்லான ரெட்ரோ ஹேண்ட்ஹெல்டு என்னன்னு கேட்டால் Xiaomi seventeen Pro Maxனு சொல்லலாம் இந்த கேஸோட. சரி, இந்த டெக்னிக்காலிட்டி காமெடி இதெல்லாம் கட் பண்ணிட்டு நியாயமாக பேசினா ஓகே, இது ஒரு நாவல்ட்டி ஃபேக்டர் தான், பட் க்யூட்டாக இருந்துச்சு. இப்போ இந்த செகண்ட் ஸ்க்ரீனோட ஆக்சுவல் யூஸ் கேஸ் மேஜராக நம்ம எல்லாருமே அதை எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரியர் கேமராஸ்க்கு ஒரு வியூ ஃபைண்டராக. இப்போ ஆப்பிள் அவங்களோட iPhone seventeen சீரீஸில் ஒரு புது செல்ஃபி கேமரா சென்சர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கொயர் சென்சர் சூப்பராக இருக்குது. பட் அது எவ்வளோ தான் அவங்க நல்லா பண்ணியிருந்தாலும் ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ரைமரி ரியர் கேமராவோட கம்பேரே பண்ண முடியாது. ஸோ செல்ஃபீஸ், vlogging footage அப்படின்னு வரையில இந்த மாதிரி ஒரு second screen உங்களுக்கு அந்த கேமராவோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே ஆக்சஸ் பண்ண விடுற மாதிரி ஒரு second screen இருக்கையில கம்பீட் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி ஒரு second screen உங்கள் ரியர் கேமராஸோட எல்லா ஃபீச்சர்ஸுமே ஆக்சஸ் பண்ண விடுற மாதிரி ஒரு second screen, selfies, vlogging footage இது எல்லாத்துக்குமே பர்ஃபெக்டாக இருக்கும். சரி, அதை விட ரியர் கேமரா சூப்பரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ்ட் ஃபீலிங்ஸ் தான். ஐ மீன் கேமராஸ் நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல. மூணு ஐம்பது மெகா பிக்சல் சென்சர் கொடுத்துருக்காங்க. பிரைமரி ஒரு light fusion nine fifty L one by one point two eight inch sensor F one point six லென்ஸோட பேர் பண்ணியிருக்காங்க. ஆப்டிகல் ஸ்டேபிலைசேஷன் இருக்குது. இதில் எடுக்கிற இமேஜஸ்லாம் டீட்டெயில்டாக இருந்தது. டைனாமிக் ரேஞ்ச் போன தடவையோட இங்கே கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே அந்த வானத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். லோ லைட்டில் கூட இந்த கேமரா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சு, இம்ப்ரெசிவ்னு சொல்லலாம். வீடியோ எயிட் கே தேர்ட்டியில் டாப் அவுட் ஆகுது. ஸோ உங்களால் எயிட் கே செல்ஃபி வீடியோ வேணும்னா ஷூட் பண்ணலாம், ஓவர் கில் தான். டெலஃபோட்டோ ஒரு ஐம்பது மெகா பிக்சல் ஃபைவ் எக்ஸ் இதுவும் நல்லா தான் இருந்துச்சு. இங்கே Xiaomi கொஞ்சம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க. இப்போது ஒன் எக்ஸ்க்கும் ஃபைவ் எக்ஸ்க்கும் நடுவில் ஒரு த்ரீ எக்ஸில் நீங்கள் ஷூட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஆக்சுவலாக ஃபைவ் எக்ஸோட இன்ஃபர்மேஷனை எடுத்துட்டு சுற்றி இருக்கிற ஏரியாவில் ப்ரைமரியிலேருந்து உள்ள த்ரீ எக்ஸ் டிஜிட்டல் க்ராப் இன்ஃபர்மேஷனை வச்சு ஃபில் பண்ணுது. ஸோ உங்களுக்கு சென்டரில் அந்த டீட்டெயில்ஸ் இன்னுமே பெட்டராக இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க அந்த சைட் பை சைடு இமேஜஸ் அந்த டெலஃபோட்டோ கேமராவை கவர் பண்ணியோ கவர் பண்ணாமையோ எடுத்த இமேஜஸ். ஸோ இங்கே உங்களுக்கு அந்த டீட்டெயில் டிஃப்ரென்சஸ் ரொம்பவே ஈஸியாக நோட்டீஸ் பண்ண முடியணும். ஸோ கொஞ்சம் நல்லா இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அல்ட்ரா வைட்னு வரையில் கேமரா ரேக்கு கீழே குத்துக்கிறாங்க. இந்த தடவை seventeen millimetre, so point seven X ரொம்ப வைடுன்னு சொல்ல முடியாது. குவாலிட்டியும் சென்சர் லைட்டாக டவுன்கிரேடாக இருக்கிறதுனால ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இல்லை. இதனால தான் கேமராஸ் பற்றி என்னோடய ஃபீலிங்ஸ் கொஞ்சம் மிக்ஸ்டாக இருக்குன்னு நான் சொன்னேன். சரி, அடுத்து பர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோனில் தான் நம்ம முதல் தடவையாக குவால்காமோட snapdragon eight elite gen five S O C பார்க்குறோம். இந்த சிப் தான் அடுத்த பத்து பன்னெண்டு மாதத்தில் பல ஃப்ளாக்ஷிப்ஸில் யூஸ் பண்ண போகிறாங்க. eight elite gen five ஒரு மாடரேட்டான அப்கிரேட் எயிட் எலைட்லேருந்து கம்பேர் பண்ணல. இங்கே எனக்கு பிடிச்சிருந்த விஷயம், Xiaomi at least த்ராட்லிங்கை அண்டர் கண்ட்ரோல் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இருபது நிமிஷம் ஸ்ட்ரெஸ் டெஸ்ட்டில் ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் தான் பர்ஃபார்மன்ஸ் லாஸ் ஆச்சு. ஆனால் ஃபோன் கொஞ்சம் ஹீட் ஆச்சு, ஐம்பது டிகிரி தொட்டுச்சு. பட் ஏர்லி டேஸ் மேபி அப்டேட்ஸோட இதை கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணலாம். ஸோ பேசிக்காக நான் சொல்ல வரது என்னன்னா, இதில் எந்த கேமாக இருந்தாலும் ஈஸியாக ரன் பண்ண முடியணும். பட் இந்த ஃபோனில் அவங்க ஆஃபர் பண்ணுற எல்லாத்துக்கும் ப்ளஸ் அதுக்கு அவங்க கேட்குற ரேட்டுக்கு வெறும் கேமிங்க்குன்னு பார்த்தா இது ஃபர்ஸ்ட் சாய்ஸாக இருக்காது. ஏன்னா ப்ரைஸிங்னு வரையில் ஆறாயிரம் யுவான்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கன்வெர்ட் பண்ணிங்கன்னா எட்நூற்றம்பது யூஎஸ் டாலர்ஸ். இந்த ரேட்டுக்கு இந்த ஃபோனை பற்றி என்ன நினைக்கிறீங்க? பர்சனலாக என்ன கேட்டிங்கன்னா எனக்கு இங்கே Xiaomi எடுத்திருக்க ரிஸ்க் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த second screen இப்போலாம் பிராண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணுறாங்க. இப்போ சாம்சங்லலாம் எஸ் டுவெண்ட்டி சிக்ஸ் சீரீஸில் கூட அதே ப்ரைமரி சென்சர் யூஸ் பண்ண போகிற மாதிரி கொஞ்சம் லீக்ஸ் பார்த்துட்ருக்கோம். நிறைய விஷயங்களை பிராண்ட்ஸ் மாற்றுறதில்ல, ரொம்ப சேஃபாக ப்ளே பண்ணுறாங்க. Xiaomi இங்கே இந்த ரிஸ்க் எடுத்திருக்கிறது எனக்கு ரொம்ப இம்ப்ரெசிவாக பட்டுச்சு. ஏன்னா நடுவில் நடுவில் பிராண்ட்ஸ் இப்படி ஏதாவது கொஞ்சம் மாற்றலன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே ரொம்ப ஸ்டேலாக ரொம்ப போரிங் ஆகிடும். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த Xiaomi seventeen Pro Max பற்றி? பிடிச்சிருக்கு, பிடிக்கல, இல்லை காம்ப்ளிகேட்டட் ஃபீலிங்ஸ் என்ன நினைக்கிறீங்களோ கீழே உள்ள கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோக்கு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Ash out.